தன்னுடைய துறைகள் மூலமா தமிழ்நாட்டு கருவூலத்திற்கு மிகப்பெரிய வருமானத்தை ஈட்டி தந்து நல்ல பெயர் வாங்கின மூர்த்தி இன்றைக்கு இந்த அரசு விழாவா அல்லது மாநாடா என்று சொல்லக்கூடிய வகையிலே மதுரை மக்கள்கிட்ட நல்ல பெயர் வாங்கி இருக்கிறார். அவருடைய பணிகள் தொடர்ந்து சிறக்க என்னுடைய பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள். கொஞ்சம் வேகமாக தட்டுங்க. அதேபோல் இந்த மாவட்டத்தின் மற்றொரு அமைச்சர் மாண்புமிகு PTR Palanivel Thiagarajan அவர்கள் ஆற்றலும் அறிவும் ஆக்கபூர்வமான சிந்தனையும் தொலைநோக்கு பார்வையும் கொண்டவர், சிறந்த இறை பற்றாளர். அதே நேரத்தில் கடவுளின் பேரில் வெறுப்பை விதைக்கக்கூடியவர்களுக்கு சரியான தன்னுடைய ஸ்டைலை பயன்படுத்தி பதிலடி கொடுப்பவர். அவருக்கும் என்னுடைய பாராட்டுக்கள், வாழ்த்துக்கள்.